உயிரே சிறந்தது சிறுகதை.
அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலின் யோசனைகளை உயர்வாக மதித்தார். பீர்பாலும் அக்பருக்கு பல அரிய யோசனைகளை கூறினார். அவருடைய பல சந்தேகங்களை தெளிவுபடுத்தியுள்ளார். சில சமயங்களில் பீர்பால் தான் கூறியதிலுள்ள நியாயத்தை அரசருக்கு நிரூபித்து காட்டி அவரை தெளிவுபடுத்தவும் தவறியதில்லை. ஒரு நாள் அக்பர் சக்கரவர்த்தி தனது அருமை மகன் சலீமை தனது மடியில் வைத்து கொஞ்சிக் கொண்டிருந்தார். உயிரை விட சிறந்தது வேறு ஏதாவது இருக்கிறதா என்று அக்பர் அப்போது தம்முடன் இருந்தவர்களை பார்த்து கேட்டார். அக்பர் சக்கரவர்த்தியின் அப்போதைய மனநிலையை நன்றாக புரிந்து கொண்ட அவர்கள் அனைவரும் குழந்தை செல்வம் உயிரை விட சிறந்தது என்று ஒரே குரலில் கூறினர். ஆனால் பீர்பால் மட்டும் எதுவும் பேசாமல் அமைதியாக இருந்தார். பீர்பால், நீ மட்டும் ஏன் பேசாமல் இருக்கிறாய்? உன்னுடைய கருத்து என்ன என்பதையும் கூறு என்று அக்பர் கூறினார். மனிதர்கள் தங்களுடைய உயிருக்கு ஆபத்து வரும்போது குழந்தை செல்வத்தை கூட புறக்கணித்து விடுவார்கள். அப்படி இருக்கும்போது குழந்தை செல்வம் எப்படி உயிரை விட சிறந்ததாக இருக்கும் என்று பீர்பால் கேட்டார். பீர்பால், உன்னுடைய கருத்தை ஏற்க முடியாது. வாயினால் சொல்லிவிட்டால் மட்டும் போதாது, நீ கூறுவதை நிரூபித்து காட்ட வேண்டும். நீ சொல்வதை உன்னால் நிரூபித்து காட்ட முடியுமா என்று அக்பர் சக்கரவர்த்தி பீர்பாலை பார்த்து கேட்டார். அரசே, தாங்கள் சொல்வது போலவே நிரூபித்து காட்டுகிறேன். ஆனால் அதற்கு முன் நீங்கள் நமது அரண்மனை பூங்காவில் இருக்கும் நீர் தடாகத்தில் உள்ள நீரை எல்லாம் முதலில் வெளியேற்ற சொல்லுங்கள். பின் நான் சொல்லும்போது மீண்டும் நீர் விட வேண்டும். நான் சற்று நேரம் வெளியே சென்று வருகிறேன். நீங்கள் அனைவரும் பூங்காவில் உள்ள நீர் தடாகத்தின் அருகே இருங்கள். நான் வந்து விடுகிறேன் என்று கூறிவிட்டு பீர்பால் சென்று விட்டார். உடனே அரசரும் மற்றவர்களும் அரண்மனை பூங்காவிற்கு சென்றனர். அங்கு தடாகத்தில் உள்ள நீரையெல்லாம் வெளியேற்றுமாறு அக்பர் தோட்டக்காரனுக்கு உத்தரவிட்டார். அவனும் அரசர் கூறியது போல தடாகத்தில் இருந்த நீர் முழுவதையும் வெளியேற்றினான். வெளியில் சென்ற பீர்பால் சற்று நேரத்தில் ஒரு ஏழை மனிதனுடன் பூங்காவிற்கு வந்தார். அவருடைய கையில் ஒரு குழந்தை இருந்தது. அவனை நீர் இறைக்கப்பட்ட தடாகத்திற்குள் இறங்கச் சொன்னார். பீர்பால் கூறியது போலவே அவனும் குழந்தையை வைத்துக்கொண்டு தடாகத்திற்குள் இறங்கி அதன் நடுவில் நின்று கொண்டான். பின்னர் பீர்பால் தோட்டக்காரனை பார்த்து தடாகத்திற்குள் நீரை விடுமாறு கூறினார். தடாகத்தில் நீர் நிரம்பிக் கொண்டிருந்தது. முழங்கால் அளவு தண்ணீர் பெருகியது. அந்த மனிதன் தைரியத்துடன் நின்று கொண்டிருந்தான். தடாகத்தின் நீர்மட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்து கொண்டு வந்தது. மார்பளவு நீர் பெருகியதும் தடாகத்தின் நடுவில் நின்றிருந்த மனிதன் குழந்தையை தலைக்கு மேல் உயர்த்தி பிடித்து கொண்டான். அதை பார்த்ததும் அக்பர் சக்கரவர்த்தி மகிழ்ச்சி அடைந்தவராய், பீர்பால், பார்த்தாயா, மார்பளவு தண்ணீர் பெருகிய பின்னரும் அவன் குழந்தையை விடாமல் பிடித்து கொண்டிருக்கிறான் என்று கூறினார். அரசே, சற்று பொறுங்கள் என்று கூறிய பீர்பால் தோட்டக்காரனிடம் சென்று அவனுடைய காதில் ரகசியமாக ஏதோ கூறினார். அடுத்த கணம் தோட்டக்காரன் தான் தடாகத்திற்குள் பாய்ச்சிக் கொண்டிருந்த நீரை அந்த மனிதனின் முகத்திற்கு நேரே பீச்சினான். முகத்தில் தண்ணீர் பீச்சி அடிக்கப்பட்டதும் அந்த மனிதனுக்கு மூச்சு திணறிவிட்டது. உடனே கையிலிருந்த குழந்தையை தடாகத்திற்குள் வீசி எறிந்துவிட்டு கைகளால் நீரை தடுத்து கொண்டே தடாகத்திலிருந்து வெளியே வந்துவிட்டான். இதை எதிர்பார்த்த பீர்பால் உடனே தடாகத்திற்குள் இறங்கி அந்த குழந்தையை வெளியே எடுத்துக்கொண்டு வந்துவிட்டார். அரசே, பார்த்தீர்களா? உயிருக்கு ஆபத்து என்றதும் இந்த மனிதன் கையில் இருந்த குழந்தையை கூட தடாகத்தில் எறிந்து விட்டான். எனவே உயிரை விட சிறந்தது வேறு எதுவுமில்லை என்று கூறினார். இப்போது பீர்பால் கூறியதை மன்னர் ஏற்றுக்கொண்டார். பீர்பாலின் அறிவு திறமையை பாராட்டினார்.
உயிரே சிறந்தது.
சிறுகதை கேட்டீர்கள்.
வழங்கியவர் RJ JM Flora.
இதமான கதைகள் கேட்க தாடகை மைந்தர்களுடன் இணைந்திருங்கள்.